பிரிவு வாரியாக தேர்ச்சி சதவீதம் எந்த குரூப்பில் எவ்வளோ பர்சன்டேஜ்? அறிவியல் பாடப்பிரிவுகளில் 95.08%, வணிகவியல் பாடப்பிரிவுகள் 87.33%, கலைப்பிரிவுகள் 77.94%, தொழிற்பாட பிரிவுகள் 78.31%. அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் 5 மாவட்டங்கள். முதல் மாவட்டம் அரியலூர் மாவட்டம், இரண்டாவது ஈரோடு, விருதுநகர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி. அரசு பள்ளி மாணாக்கர்களின் அதிக தேர்ச்சி சதவிகிதம் பெற்ற முதல் 5 மாவட்டங்கள். முதல் மாவட்டம் அரியலூர், பிறகு ஈரோடு, நாகப்பட்டினம், விருதுநகர், சிவகங்கை. தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை 9205, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை 8460, ஏறத்தாழ 91.191%. தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை 125, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை 113, 90.4%. தேர்வெழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை 4326, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை 950, 21.96%. 10ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க வந்து இப்போயே நீங்கள் வந்து உங்களுக்கான ரிசல்ட் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். +1 பொறுத்த வரைக்கும் 2 மணியிலிருந்து உங்களுடைய தேர்ச்சிக்கான அந்த முழு தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.